இயற்கையை காப்பதுதான் நமக்கும் நம் வருங்கால தலைமுறைக்கும் பாதுகாப்பு. இதை சிறு நாடகம் மூலமாக உணர்த்த வருகிறார்கள் எங்கள் பள்ளி மாணவர்கள். Performance by Mohammed Yasin, Jeevanandam, Alexander, Manoj Eswaran, Jayakumar, Naren.
என்ன தலைவரே, சென்னையில் மட்டும் எப்போ மழை பெஞ்சாலும் தண்ணி தேங்கி நிற்குது. இதுக்கு என்னதான் தலைவரே காரணம்?
அட ஆமாங்க, நீங்க சொல்றதும் சரிதான்.
கூவத்தில் குப்பையை போட்டால் அப்புறம் நம்ம உக்காந்துருக்க இடத்துல தான் தண்ணி வரும். அதை தடுக்க ஒரு வழியும் இல்லையா தலைவரே?
ஏன் இல்லை? மாஸ்க் போடாமல் போகிறவங்களுக்கு கூப்பிட்டு ஃபைன் அடிக்கிற மாதிரி, ஹெல்மெட் போடாமல் போகிறவங்களுக்கு கூப்பிட்டு ஃபைன் அடிக்கிற மாதிரி, ரோட்டில் குப்பையை கட்டுறவங்களுக்கு கூப்பிட்டு ஃபைன் அடிச்சா அதான் அதுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும் தம்பி.
ஏங்க, அதெல்லாம் வெளிநாட்டுல சாத்தியம், நம்ம நாட்டுல சாத்தியமா?
தம்பி, உங்களை மாதிரி ஆளுங்க இருக்கிறதால தான் ஒரு ரூல்ஸு கூட கொண்டு வர முடியல நம்ம நாட்டில். இதே வெளிநாட்டுக்கு போனால் குப்பையை கொட்டக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, எச்சையை துப்பக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இதே நம்ம நாட்டிலனா குப்பையை கொட்டுறிய, எச்சையை துப்புறிய, அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே வெள்ளம் வந்துச்சுன்னா கத்துறிய.
அண்ணா ரொம்ப அருமையாக சொன்னீங்கண்ணா. வெளிநாட்டில் குப்பையை கொட்டினா வேலையும் போயிடும், வேலை செஞ்ச சம்பளமும் போயிடும். அதுவே நம்ம நாட்டில் குப்பையை கொட்டினா நம்ம நாடு நாசமாக போகிறது எவனுக்கும் தெரியலை.
தம்பி, சென்னையில் இருக்க குப்பை இல்லைன்னா ஐநூறு கிராமத்தை அப்படியே மூடலாம், அந்த அளவு குப்பை. இந்த ஏரிக்கு போனாலும் குப்பை, எந்த ஏரியாவுக்கு போனாலும் குப்பை.
தலைவரே, குப்பை சென்னையில மட்டும்தான் இருக்குதுன்னு சொல்றீங்களா?
தம்பி, சென்னையில் தான் குப்பை இருக்குன்னு சொல்லப்பா, குப்பை தான் சென்னையே இருக்குதுன்னு சொல்கிறேன்ப்பா.
பிளாஸ்டிக் தான் தடை செஞ்சுட்டாங்களேப்பா.
பிளாஸ்டிக் தடை செஞ்சாங்கப்பா, பிளாஸ்டிக் செஞ்ச கம்பெனியை தடை செய்யலையே.
இதில் அரசியல் இருக்குன்னு சொல்கிறீங்களா தலைவரே?
இதில் அரசியல் இருக்குன்னு சொல்லப்பா, நம்ம நாட்டை நம்ம தான் சுத்தமாக வச்சுக்கணும், அது நம்ம கடமைன்னு சொல்கிறேன்ப்பா.
அண்ணா, குப்பை எங்கேருந்துனா உருவாகுது?
தம்பி, குப்பை தானா உருவாகுது தம்பி. மனிதனுடைய ஆடம்பர வாழ்க்கைக்காக அவனே உருவாக்குனது தான் குப்பை.
இவ்வளோ விவரமா பேசுறீங்களே, எங்க இருந்தீங்கன்னா இவ்வளோ நாளா?
தம்பி, இந்த மாதிரி பல பேர் இருக்காங்க இந்த நாட்டில். நீங்கள் எங்கே மதிக்கிறீங்க எங்களெல்லாம்?
மழை பேஞ்சாலே பிரச்சனை தான்யா.
தம்பி, மழையை ஏன் பிரச்சனையாக பார்க்குறீங்க? மழையெல்லாம் கஷ்டப்படுது சோமாலியா நாடு. பேஞ்ச மழையை தேக்கி வைக்க தெரியாமல் கஷ்டப்படுது நம்ம நாடு. ஒவ்வொருத்தருக்காக மழை பெய்யுதியா? ஒட்டு மொத்தமாக மழையே பெய்யும். நம்ம ஒழுங்காக இருந்தா தலைநகரத்தில் இருக்க தண்ணி தானா வடியா.
மழை வந்தால் செம்பரம்பாக்கம் ஏரியா திறந்து விடுறதும், கோடை காலம் வந்தால் தண்ணிக்கு தத்தளிக்கிறதும் சென்னை மக்களுக்கு வழக்கமாக போயிடுச்சியா.
அட ஆமாங்க, நீங்கள் சொல்கிறதும் சரிதான்.
தண்ணி வந்தாலும் தத்தளிக்கிறது சென்னை மக்கள் தான், தண்ணியே இல்லாமல் தத்தளிக்கிறதும் சென்னை மக்கள் தான்யா.
அப்போ கிராமத்துல பிரச்சனையே இல்லைன்னு சொல்றீங்களா?
தம்பி, சென்னையில் நடந்தாதான் அது news. அதுவே கிராமத்தில் நடந்தால் கால் தூசு. சென்னையில் ஆயிரம் பேர் வந்து போகிற இடம். அதனால அவங்க கவனம் எல்லாம் அங்கே தான் செலுத்துவாங்க. கிராமத்தை கண்டுக்க கூட மாட்டாங்க.
கிராமத்தில் இருக்கிறவங்க நிவாரணம் வாங்கி நிம்மதியாக இருக்கிறாங்க. சென்னையில் இருக்கிறவங்களுக்கு என்னதான் கிடைக்குது?
தம்பி, கிராமத்தில் இருக்க நிவாரணம் வாங்குறாங்க, சென்னையில் இருக்கவங்க ஃப்ளாக்ஸை போட்டு நோட்டை தானே வாங்குறாங்க. அப்போ எப்படி தம்பி நிவாரணம் கிடைக்கும்?
அடுக்குமாடியில குடி இருக்கிறப்ப அதோட அருமை தெரியல. ஆத்துல குளத்துல இருக்க தண்ணி எல்லாம் வீட்டுக்குள்ள வந்ததுக்கப்புறம் தான் அந்த கிராமத்தோட அருமையே நம்மளுக்கு தெரியுது.
ஒரு ஓரமாக நின்று ஓலோ புக் பண்ணி கம்பெனி வேலைக்கு போகிறது தான் வாழ்க்கை நினச்சிட்டு இருக்காங்க. இயற்கையோடு சேர்ந்து வந்தால் தான் இன்னொரு தலைமுறையை வாழ முடியும்னு யார் யார் யாருக்கும் தெரிய மாட்டேங்குது.
வேலை பார்க்காம இயற்கையை பார்த்துருந்தா சோறு உன் சொந்தக்காரனை வந்து போடுவான்.
வேலைக்கு போக வேணாம்னு சொல்லியா, ஆனால் நீ சுயத்தோட வாழ வேண்டாம் தான் சொல்கிறேன்.
யோ, நீ எல்லாம் திண்ணையில் உட்காந்து சென்னையை பற்றி பேசுகிற. நீ வேணா சென்னையில் ஒரு நாளைக்கு இருந்து பாரு தெரியும். தம்பி கொஞ்சம் சும்மா இருக்கியா? ஆனால் வர புயலை தடுத்து நிறுத்த ஏதாவது வழி இருக்கா?
ஏன் இல்லை? கடற்கரை ஓரத்தில் பனை மரத்தை நட்டா புயல் வேகத்தையோ கட்டுப்படுத்தும், பெரிய அளவுக்கு பாதிப்போ இருக்காதியா.
அடேங்கப்பா, பனை மரத்துக்கு இவ்வளோ பவரா?
ஆமாம் தம்பி, நீங்கள் கஜா புயல பார்க்கலையா? ஆயிரம் மரம் அடியோடு சாஞ்சப்ப பனை மரம் மட்டும் அசையாமல் நின்னது. அது மட்டும் இல்லை, இந்தியாவோட தேசிய மரமான ஆலமரத்தை அக்கக்கா பேத்துட்டு போனப்ப, ஆனால் நம்ம மானிய மரமான பனை மரத்தின் மட்டையை கூட பிடுங்க முடியலை. அதுதான் நம்ம பனை மரம்.
மழைக்கு மட்டும் இல்லை, கோடை காலத்திலும் கை கொடுக்கும் பனை. சொல்கிறேன் கேட்டுக்கோ. ரெண்டு ஏக்கர் நிலம் வச்சிருக்கவங்க ஒரு பனை மரத்தை வளர்த்தா நிலத்தடி நீர் பூரா சேகரித்து வைக்கும் பனை.
அடேங்கப்பா, பனை மரத்துக்கு இவ்வளோ பயன் இருக்கா?
தம்பி, பனை பற்றி சொன்னது பத்து பாயிண்ட் தான், இன்னும் பல கோடி பாயிண்ட் இருக்கு.
அப்படின்னா நாளைக்கே நம்ம பனை மரத்தை நட்டு தண்ணி ஊற்றி நம்ம நாட்டை காப்பாற்றலாம்.
தம்பி, பனை நட்டா போதும், தண்ணிலாம் ஊற்ற தேவையில்லை. தானா வளரக்கூடிய தன்மை உள்ளது பனை. அதை நட்டால் போதும், நம் நாட்டுக்கு வராது வினை. நன்றி, வணக்கம்.
ஐடா சோபியா ஸ்கடர்.
காட்சி ஒன்று. இடம் அமெரிக்கா. நடிகர்கள் ஐடெக்ஸ் ஸ்கடர் மற்றும் அவரது தோழிகள்.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் ஐடா சோஃபியா ஸ்கடல். எனக்கு ஆறு வயது இருக்கும் போது இந்தியாவில் பெரிய பஞ்சம் ஏற்பட்டு அவதிப்பட்டனர். மருத்துவர்களான எனது தாயும் தந்தையும் கடுமையாக போராடி பல உயிர்களை காப்பாற்றினர். எனது பெற்றோர்களும் அவர்களைப் போலவே என்னையும் மருத்துவ படிப்பு படித்து மக்களுக்கு சேவை செய்ய விரும்பினர். ஆனால் வறுமை, பஞ்சம், பட்டினி, நோய் அவதி இவையெல்லாம் பார்த்து வெறுத்து போன நான் எனது பள்ளி படிப்பிற்காக இறையியல் துறையை தேர்ந்தெடுத்து அமெரிக்கான் வந்தேன். எந்த ஒரு காரணத்துக்காகவும் இந்தியாவுக்கு செல்லவே கூடாதென்று உறுதியாக இருந்தேன். ஆனால் விதியை யாரால் மாற்ற முடியும்? என் பள்ளி படிப்பு முடிந்தது. இறுதி நாள் வந்தது. வருடம் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறாம் ஆண்டு. என் வாழ்வில் மறக்க முடியாத ஒரு ஆண்டு.
அப்பாடா, இன்னைக்கு தான் நான் ரொம்ப நிம்மதியாக இருக்கேன். ஒரு வழியா பள்ளி படிப்பை நல்லபடியாக முடிச்சிட்டோம்.
ஒரு ரெண்டு மாசம் நல்லா ஓய்வு எடுத்துட்டு தான் நம்ம மேல் படிப்பை பத்தியே யோசிக்கணும்.
ஆமாம், ஐடா எங்க?
அதோ அங்க இருக்கா.
நாங்கெல்லாம் சந்தோஷமா இருக்கும்போது நீ ஏன்டி சோகமா இருக்க?
அவ கையில ஏதோ ஒரு லெட்டர் வச்சிருக்கா, அது என்னன்னு பாரு.
அன்பு மகள் ஐடாவிற்கு அம்மாவின் உடல்நிலை கவலைக்கிடமாக உள்ளது. நீ இந்தியா வந்து சென்றால் ஆறுதலாக இருக்கும். உன் வரவை எதிர்நோக்கும் உன் அன்பு தந்தை.
ஐடா, இந்த விடுமுறைக்காவது உன் அப்பா அம்மாவை பார்க்க நீ இந்தியா போனாதான் என்னடி?
அப்படி இந்தியா போக உனக்கு என்ன தாண்டி பிரச்சனை?
உங்களுக்கு என்னடி இந்தியாவை பற்றி தெரியும்? இந்தியாவை பற்றி நினச்சாலே வறுமை, பட்டினி, பஞ்சம் தான் ஞாபகத்துக்கு வரும். ஒரு நாளைக்கு ஒரு உயிராவது நோயினால போகும். பள்ளி படிப்பின் அருமையே தெரியாதவங்க. அதிலும் பெண் பிள்ளைங்களோட நிலமை இன்னும் படு மோசம். பத்து வயசு ஆனால் போதும், உடனே கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்க. என்னால் ரெண்டு நாள் கூட அங்கே வாழ முடியாது. என் மேல் படிப்பை முடிச்சுட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டு என் காலம் முழுவதும் அமெரிக்காவிலேயே தான் வாழ விரும்புகிறேன்.
நீ சொல்றதெல்லாம் சரிதான். ஆனா உன் பெற்றோர்கள் உன் விருப்பப்படி உன்னை இங்க படிக்க அனுப்பியிருக்காங்க. உன் விருப்பத்திற்கு மாறா அவங்க எதுவுமே செஞ்சதில்லை. அதனால நீ அவங்கள போய் பார்த்துட்டு வர்றது தான் சரி.
ஆமா ஐடா, மர்சி சொல்றது தான் சரின்னு எனக்கும் படுது. எனக்கு என்னமோ நீ இந்தியா போய் வந்ததும் உன் வாழ்க்கையில ஏதோ ஒரு பெரிய அற்புதம் நடக்க போகுதுன்னு எனக்கு தோணுது. நீ இந்தியா போயிட்டு வா.
என்னது அற்புதமா? அதுக்கெல்லாம் எந்த வாய்ப்பும் இல்லை. ஒரு ரெண்டு மாதம்தான், நான் உடனே அமெரிக்காவுக்கு திரும்பி வந்துடுவேன்.
சரி, அம்மாவை நல்லா பார்த்துக்கோ. உன் அப்பா அம்மா கிட்ட நாங்கள் அவங்கள ரொம்ப கேட்டதா சொல்லு. நீ எந்த கவலையும் இல்லாம நிம்மதியாக படுத்து தூங்கு.
சரி, நான் இந்தியாவுக்கு நாளைக்கே கிளம்பி போகிறேன். Good night.
காட்சி இரண்டு. இடம் இந்தியா. நடிகர்கள் ஐடெக்ஸ் ஸ்கடர், அவரது தந்தை இந்து, முஸ்லீம் மற்றும் கிறிஸ்துவர்.
விதியை பார்த்தீங்களா? இந்தியாவுக்கே வரக்கூடாதுன்னு இருந்தேன். ஆனால் இப்போ இந்தியாவில் ரெண்டு மாதம் தங்க வேண்டியதாயிடுச்சு. அந்த ரெண்டு மாதமும் ரெண்டு யுகங்களாக போச்சு. நான் அமெரிக்காவுக்கு கிளம்ப வேண்டிய முந்தின நாள் இரவு என்னுடைய தந்தை நோயாளிகளை குணமாக்க பக்கத்து கிராமத்துக்கு போயிருந்தார்.
ஹைடாமா, பக்கத்து கிராமத்தில் நிறைய பேர் நோயினால பாதிக்கப்பட்டிருக்காங்க. நான் அவங்களுக்கு மருத்துவம் பார்க்க போகிறேன். நான் காலையில் தான் வருவேன். நாளைக்கு நீ அமெரிக்கா கிளம்பி போகணும்ல, சீக்கிரம் தூங்கு.
அந்த இரவு எனக்கு ஏனோ தூக்கமே வரல. புத்தகம் படிச்சுக்கிட்டு இருந்தேன்.
டாக்டர் அம்மா, டாக்டர் அம்மா, டாக்டர் அம்மா,
என்னையா, என்ன ஆச்சு? ஏன் இப்படி படபடப்பா இருக்கீங்க? உங்களுக்கு என்ன வேணும்?
டாக்டர் அம்மா, என் வீட்டம்மா பிரசவ வலியில துடிக்கிறா. அவளுக்கு நீங்க தான் மருத்துவம் பார்த்து ரெண்டு உயிரையும் காப்பாற்றணும். வாங்கம்மா.
ஐயா ஐயா, நீங்க நினைக்கிற மாதிரி நான் டாக்டர் இல்ல. என்னுடைய அப்பா தான் டாக்டர். அவர் பக்கத்து கிராமத்துக்கு போயிருக்காரு. அவரால் உங்க மனைவிய கண்டிப்பா காப்பாற்ற முடியும். கொஞ்ச நேரம் இங்க காத்துருங்க, அவர் கொஞ்ச நேரத்துல திரும்பி வந்துருவாரு.
என்னம்மா சொல்றீங்க? என் வீட்டம்மாவுக்கு ஒரு ஆண் பிரசவம் பார்க்கறதா? அந்த பாவமெல்லாம் எங்களுக்கு தான் வந்து சேரும். எங்க குலத்துல யாருக்குமே இந்த பழக்கம் கிடையாது. எங்க வீட்டு கொம்நாட்டிகளுக்கு எக்காரணம் கொண்டும் ஒரு ஆணை பிரசவம் பார்க்க விட மாட்டோம். கடவுளே, நம்மளுக்கு இதுதான் விதினா விதிப்படியே நடக்கட்டும்.
ஐயா நில்லுங்க, நான் சொல்றதை கேளுங்க. என் அப்பாவால உங்க மனைவிய கண்டிப்பா காப்பாற்ற முடியும். கொஞ்ச நேரம் பொறுங்க, போகாதீங்க.
நீங்கள் வெளிநாட்டு ஆளுங்க, உங்களுக்கு வேணா இது சகஜமாக இருக்கலாம். ஆனால் எங்களால் முடியாது.
கடவுளே, ஒரு கர்ப்பிணிக்கு ஆண் பிரசவம் பார்த்தா பாவம் வந்து சேருமா? இது என்ன அபத்தம்? அந்த கர்ப்பிணிக்கு என்ன ஆகுமோ? கடவுள் தான் காப்பாற்றணும். அவர் வந்து போனதிலிருந்து என்னால் வேற எதையுமே செய்யவும் முடியல, நினைக்கவும் முடியல. மறுபடியும் யாரோ பலமாக கதவு தட்டுற சத்தம் கேட்டது. பயந்துக்கிட்டே கதவை திறந்தேன். அங்கே ரெண்டு பேர் நின்றுட்டு இருந்தாங்க. ஒருவர் முஸ்லீம், இன்னொருவர் கிறிஸ்துவர்.
அம்மா டாக்டர் அம்மா, எங்க மனைவிகளோட உயிரை நீங்க தான் காப்பாற்றணும்.
நான் மருத்துவம் படிக்கலை, என் அப்பா தான் மருத்துவர். அவரால் தான் உங்கள் மனைவியை காப்பாற்ற முடியும். கொஞ்சம் பொறுங்க, என் அப்பா வந்துடட்டும்.
கத்தரே,
யா அல்லா, எங்கள் மனைவிகளுக்கு ஒரு ஆண் பிரசவம் பார்க்கறதா? இது எங்கள் மதத்துக்கு எதிரான விஷயம். நாங்கள் இதை ஒரு காலம் அனுபவிக்க மாட்டோம்.
இந்த முறை என் கண்ணில் இருந்து கண்ணீர் வந்தது. என்னை சுற்றி நடக்கிறத என்னால் ஏற்றுக்கவும் முடியலை, என்னால் ஒன்றும் செய்யவும் முடியலை. என் எண்ணம் ஃபுல்லாக அந்த மூணு கர்ப்பிணி பெண்ணுங்களையும் அந்த குழந்தைகளையும் யாரு தான் காப்பாற்றுவாங்க, அவங்களுக்கு என்ன தான் ஆகும், இதை நினச்சிக்கிட்டே நான் எப்போ தான் தூங்கினேன்னு எனக்கே தெரியாமல் தூங்கினேன். அடுத்த நாள் காலை.
ஐடா, ஐடாமா,
அப்பா, நைட்டு மூணு பேர் அவங்க மனைவிகளுக்கு பிரசவம் பார்க்கணும்னு நம்ம வீடு தேடி வந்தாங்க.
எனக்கு எல்லாம் தெரியுமா, நான் கேள்விப்பட்டேன். நான் எவ்வளோ போராடியும் உங்ககிட்ட இருக்க அறியாமைய என்னால் மாற்ற முடியல. நான் அதுக்காக தான் நீ மருத்துவம் படித்து இங்கே இருக்க பெண்களுக்கு சேவை செய்யணும்னு ஆசைப்பட்டேன். அந்த மூணு பெண்களும் இப்போ உயிரோட இல்லை, இறந்துட்டாங்க. ஆனால் இதை பற்றிலாம் நீ எதுவுமே கவலைப்படாத. நீ உன் விருப்பப்படி உன் வாழ்க்கைய வாழு.
நான் கதறி அழுதேன். என்னால் இவங்க அறியாமைய ஏற்றுக்கவும் முடியலை, என் அழுகையையும் என்னால் கட்டுப்படுத்த முடியலை. நான் அமெரிக்காவுக்கு போய் நேர்மடிப்பை படித்து அதில் கவனம் செலுத்தி இங்கே நடந்த எல்லாத்தையும் மறக்கணும்னு நினச்சேன். அமெரிக்காவுக்கும் கிளம்பி போனேன்.
காட்சி மூன்று. இடம் அமெரிக்கா. நடிகர்கள் ஆடெக்ஸ் கடர் மற்றும் அவரது தோழிகள்.
ஐடா, எப்படிடி இருக்க? இந்தியா பயணம் எப்படி இருந்துச்சு? அம்மா அப்பாலாம் எப்படி இருக்காங்க?
எல்லாம் நல்லா இருக்காங்க, நானும் நல்லா இருக்கேன்.
ஐடா, உன் விருப்பப்படி உன் மேல் படிப்புக்கான அப்ளிகேஷனை உன் டேபிள் மேலே வச்சிருக்கேன். நாளைக்கே அப்ளை பண்ணிடலாம்.
Thanks Mercy. நான் ரொம்ப தூரம் பயணம் பண்ணதுனால நான் இப்போ எதை பற்றியும் நினைக்கிற நிலைமையில இல்லை. காலையில் பேசிக்கலாமா?
சரிடி, நீ போய் தூங்கு.
டாக்டர் அம்மா, என் வீட்டம்மா பிரசவ வலியில துடிக்கிறா. அவளுக்கு நீங்க தான் மருத்துவம் பார்த்து ரெண்டு உயிரையும் காப்பாற்றணும். வாங்கம்மா. என் வீட்டம்மாவுக்கு ஒரு ஆண் பிரசவம் பார்க்கறதா? அந்த பாவமெல்லாம் எங்களுக்கு தான் வந்து சேரும். எங்க குலத்துல யாருக்குமே இந்த பழக்கம் கிடையாது.
உலகினில் மிக உயரம் மனிதனின் சிறு இதயம். நினைவுகள் பல சுமக்கும், நிஜத்தினில் எது நடக்கும்? விரல் நீட்டும் திசையில் ஓடாத நதிகள், விதி போகும் திசையில் நீ ஓடு. உன்னை வாட்டி எடுக்கும் துன்பம் நூறு இருக்கும், தடை நூறு கடந்து போராடு.
கத்தரே, யா அல்லா, எங்கள் மனைவிகளுக்கு ஒரு ஆண் பிரசவம் பார்க்கறதா? இது எங்கள் மதத்துக்கு எதிரான விஷயம். நாங்கள் இதை ஒரு காலம் அனுபவிக்க மாட்டோம்.
கனவுகள் சுமந்திடும் மனமே, உறக்கம் எதற்கு? இருக்குது உனக்கு ஒரு பாதை, நடக்க தொடங்கு. தயக்கங்கள் இனி உனக்கு எதுக்கு? துணிந்த பிறகு நடப்பது நடக்கட்டும் வாழ்வில் கட.
ஐடா ஐடா, என்னடி ஆச்சு உனக்கு?
எனக்கு தெரிஞ்சு மூணு உயிர் போயிடுச்சு. இவ்வளவு நடந்த பிறகும் ஒரு சுயநலமான வாழ்க்கையை என்னால் வாழ முடியாது. நான் மருத்துவம் படித்து இந்தியாவுக்கு போய் சேவை செய்யறதுன்னு முடிவு பண்ணிட்டேன்.
நீ இந்தியா போகிறதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட ஒன்று சொன்னேன், ஞாபகம் இருக்கா? நீ இந்தியா போயிட்டு வந்ததும் உன் வாழ்க்கையில் ஏதோ ஒரு பெரிய அற்புதம் நடக்க போகுதுன்னு சொன்னேன். எனக்கு என்னவோ அந்த அற்புதம் இதான்னு தோணுது.
நீ உன் அப்பா அம்மா ஆசைப்படியே மருத்துவம் படிச்சு இந்தியாவுக்கு போய் சேவை செய்யறது தான் சரி.
காட்சி நான்கு. இடம் இந்தியா. நடிகர்கள் ஆடெக்ஸ் கடர், அவரது தந்தை, இந்து, முஸ்லிம், கிறிஸ்தவர் மற்றும் ஊர் தலைவர்.
ஆயிரத்தி தொள்ளாயிரமாம் ஆண்டு என் மருத்துவ படிப்பை முடித்து இந்தியாவிற்கு மருத்துவ சேவை செய்ய வந்தேன். வேலூரில் தங்கியிருந்து மருத்துவம் பார்த்தேன். ஒரு நாள் உயிருக்கு போராடிய ஒரு கர்ப்பிணி பெண்ணிற்கு பிரசவம் பார்க்க என்னை அழைத்தார்கள். நானும் என் தந்தையுடன் சென்றேன்.
டாக்டர் அம்மா, டாக்டர் அம்மா, என் மனைவி பிரசவ வலியால் துடிச்சிட்டு இருக்கா. எல்லாமே கைவிட்டுட்டாங்க. நீங்கள் தான் அவளை எப்படியாச்சும் காப்பாற்றணும்.
அங்கே அன்று இரவு என்னை மருத்துவராக நினைத்த இந்து, கிறிஸ்டியன், முஸ்லிமை பார்த்ததும் எனது பழைய ஞாபகங்கள் என்னை ஆட்கொண்டது.
ஐடா, இப்போ நீ என்ன நிலைமையில இருக்குன்னு எனக்கு நல்லா தெரியுது. நீ இப்போ ஒரு சாதாரண பெண் இல்லை, நீ ஒரு டாக்டர். இப்போ அந்த தாயும் குழந்தையோட உயிரைய உன்னால் மட்டும்தான் காப்பாற்ற முடியும். இப்போ நீ பழைய ஞாபகத்தை எல்லாத்தையும் மறந்துட்டு நம்பிக்கையாக மருத்துவம் பாரு.
நம்பிக்கையுடன் மருத்துவம் பார்த்தேன். பல மணி நேரம் போராடி பிறந்த குழந்தையை கையில் ஏந்தினேன்.
இதயம் கரைகிறதே உயிரை தீண்டும் சிரிப்பாலே, உலகில் இது போலே இன்பம் எதுவும் கிடையாதே. ஒரு சிறு புன்னகை போத்ததே, உயிரையும் கொடுத்திட தோன்றுதே. இதயம் கரைகிறதே உயிரை தீண்டும் சிரிப்பாலே, உலகில் இது போலே இன்பம் எதுவும் கிடையாதே. மலரொன்று எதிரிலே பேசுதே, கடவுளின் தரிசனம் காட்டுதே. புதையல் கண்ட ஏழை இதயம் குதிக்கிறதே.
அம்மா டாக்டர் அம்மா, எங்களோட அறியாமையினால தான் நீங்கள் விரும்பின வாழ்க்கையை வாழாம எங்களுக்காக மருத்துவ சேவை செய்ய வந்திருக்கீங்க. இதுக்கப்புறமும் எங்கள் வீட்டு பெண்களை படிக்க விடாம வீட்டுக்குள்ளேயே பூட்டி வச்சிருந்தா நாங்கள்லாம் மனுஷங்களே இல்லை. எங்கள் வீட்டு பெண்களை உங்களை மாதிரி மருத்துவாக்கணும்னு நாங்களும் ஆசைப்படுறோம்.
நீங்கள் டாக்டராக இருக்கிறதுனால எங்கள் ஊர் பெண்கள் உயிரை மட்டும் தான் காப்பாற்ற முடியும். அதுவே எங்கள் வீட்டு பெண்களை டாக்டர் ஆக்குனா இந்த ஊர் உலகம் முழுக்க எல்லா பெண்களோட உயிரும் காப்பாற்ற முடியும். அதனால ஒரு மருத்துவ கல்லூரியை திறந்து நீங்கள் தான் எங்களுக்கு கல்வி சேவையும் செய்யணும்.
ஐடா, நீ ஏற்படுத்தி இருக்கிறது மிகப்பெரிய மாற்றம். இது மருத்துவ சேவையா இல்லாம கல்வி சேவையாகவும் இந்த மக்களுக்கு நாம தான் செய்யணும்.
டாக்டர் அம்மா, ஹிந்து முஸ்லீம் கிறிஸ்தவர்களா எங்களால் முடிஞ்ச நிலம், பணம் மற்றும் பொருளுதவி.
நம்பினால் நாளை உண்டு, கைத்தாங்க ஜீவனுண்டு. எங்கே போனாலும் பொன்வானம் கண்ணோடு, எல்லை இங்கில்லை வா.
டாக்டர் அம்மா, ஹிந்து முஸ்லீம் கிறிஸ்தவர்களா எங்களால் முடிஞ்ச நிலம், பணம் மற்றும் பொருளுதவி.
நம்பினால் நாளை உண்டு, கைத்தாங்க ஜீவனுண்டு. எங்கே போனாலும் பொன்வானம் கண்ணோடு.
ஒரு மருத்துவராக உங்களுடைய ஆசையை நான் நிறைவேற்றின மாதிரி ஒரு மருத்துவக் கல்லூரியிலிருந்து கல்வி சேவையும் செய்கிறேன். ஆனால் இந்த தலைமுறைக்கு நாம் கல்வி சேவை செய்யணும்னு நினைக்கிற மாதிரி வருங்கால தலைமுறைக்கு யாராவது இருப்பாங்களா?
ஏன் இருக்க மாட்டாங்க? நாம ஒரு கல்வி நிறுவனம் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிற மாதிரி அடுத்த தலைமுறைக்கெல்லாம் குறைஞ்சது பத்து கல்வி நிறுவனங்களாக திறக்கணும்னு கண்டிப்பா ஒருத்தராவது ஆசைப்படுவாங்க. எனக்கு இந்த தலைமுறைக்கு எனக்கு நீ ஒரு ஐடியா கிடைச்ச மாதிரி அடுத்த தலைமுறைக்கு கண்டிப்பா பத்து ஐடியாக்களாவது கிடைப்பாங்க. இது கண்டிப்பா நடக்கும். அதை அந்த தலைமுறை கண்டிப்பா கண் முன்னாடி பார்க்க தான் போறாங்க.
அன்று ஐடா ஸ்கடர் கல்வி சேவை செய்ய சிறிதாக தொடங்கிய மருத்துவக் கல்லூரி தான் இன்று ஆசியாவிலேயே பெரிய மருத்துவக் கல்லூரியான வேலூர் சிஎம்சி மருத்துவக் கல்லூரி. நம் நாடகத்தில் நிகழ்ந்ததைப் போலவே நம்முடைய தாளாளர் திரு எஸ் சுடலைமுத்து பாண்டியன் ஐயா அவர்கள் காவல்துறையில் பணியாற்றி வந்தார். தமிழ் மொழி மற்றும் இலக்கியத்தின் மீது கொண்ட ஈடுபாடு காரணமாக அவர் நிறைய புத்தகங்கள் மற்றும் கவிதைகளை எழுதி வெளியிட்டார். அவர் வாழ்ந்த பகுதியில் வசிக்கும் மக்களுக்காக பல போராட்டங்களையும் செய்துள்ளார். இவை அனைத்தையும் விட அவருக்கு கல்வியின் மீது அதிக ஈடுபாடு இருந்ததால் அவருடைய ஏழ்மையிலும் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு எம்எம்டிஏ பகுதியில் விநாயகர் வித்யாலய பள்ளியை தொடங்கினார். கடினமான சூழ்நிலையில் தொடங்கப்பட்ட கல்வி நிலையம் மென்மேலும் வளர்ந்து இன்று விநாயகர் பள்ளி எம்எம்டிஏ, வேலம்மாள் நினைவு பள்ளி மதுரவாயில், வேலம்மாள் வித்யாசிரம் பள்ளி மதுரவாயில், வேலம்மாள் வித்யோதயா பள்ளி மதுரவாயில், வேலம்மாள் வித்யாலயா பள்ளி துண்டலம், கல்யாணி பள்ளி சென்னீர்குப்பம், வேலம்மாள் அகாடமி பள்ளி பாக்கம், ஸ்ரீ குரு அக்காசாமி பள்ளி சோராஞ்சேரி, சித்தார்த்தா வேலம்மாள் வித்யாசிரம் பள்ளி செவ்வாப்பேட்டை என ஒன்பது கல்வி நிலையங்களை மக்களுக்காக தொடங்கி கல்வி சேவை செய்து வரும் எங்கள் தாளாருக்கும் வேலம்மாள் குழும பள்ளிகளுக்கும் இந்த நாடகம் சமர்ப்பணம்.